ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். thulam ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியை ஆரம்பத்தில் பதினோராம் தேதி வரை ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். அது ஒரு வகையில் நன்மைதான். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே ஒன்பதிலே இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பத்தில் பாக்யாதிபதி புதனுடன் சேர்வதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக அற்புதமாக இருக்கும். அதனால் உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவு என்று எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் ஏற்படலாம். அதுவும் ராசிநாதன் ஆரம்பத்திலே பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும் பிறகு அவர் பாக்யாதிபதி புதனுடன் சேர்வதும் சகல விதமான லட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய அமைப்பாகும். சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து சேரும். உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஆள்கள், புத்திசாலி, இது இரண்டும் சேர்ந்து இந்த மாதம் உங்களை உங்களுடைய ஒன்றாம் வீட்டின் மதிப்பும் சரி, பொருளாதார உயர்வும் சரி, அதனால் கிடைக்கக்கூடிய சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் சரி, எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் வந்து வந்து அடையும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் நீங்கள் கடினமான உழை கடினமான உழைக்கின்ற உழைப்புக்கு உண்டான லாபங்களும் ஆதரவும் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் ஏழில் இருக்கின்றார். அவருடைய பார்வை எட்டாம் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. குரு பகவான் மூணு ஆறு கூடியவரும் இரண்டாம் வீட்டை கிட பார்க்கின்றார். அதே நேரத்தில் சனியும் வக்கரப்பட்டு இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் இந்த இரண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உண்டு, ஒரு சில சங்கடங்களும் உண்டு. நன்மைகள் என்னவென்றால் தனாதிபதியும் தனக்காரனும் சேர்ந்து பார்ப்பதினால் குறிப்பாக பதினோராம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் பலவிதமான சுபகாரியங்கள் நடக்கும், பணவரவு தாராளமாக வரும், எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அதே வேளையில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் குழப்பங்கள், உங்களுடைய சொல்லால் தேவையற்ற சிக்கல்கள், சங்கடங்கள் எல்லாம் வரும். அதே வேளையில் ஆறு கூடிய குரு பகவான் பார்ப்பதினால் குடும்பத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்காகவோ கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகலாம். அந்த கடன் யோகமான ஜா யோகமான சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் அது யோக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய வட்டி வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதால் குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் நீங்கள் கூடுமான அளவு கண்டிப்புடன் இருக்க வேண்டும். சிக்கனத்தையும் கடைப்பிடிக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்க கொடுக்கக்கூடாது. ஆனால் தேவையான அளவுக்கு மட்டும் பணம் வரும், வந்த வேகத்திலே செலவும் ஆகிவிடும் என்பதால் குறிப்பாக பெண்கள் பண விஷயத்தில் குடும்பம் நடத்துவதில் சிக்கனத்தை கடைப்பிடிப்பதும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளை தவிர்ப்பதும் நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் மறைகின்றார்.
அதாவது எட்டிலும் தான் வீட்டிற்கு ஆறிலேயுமே மறைகின்றார். பதினோராம் தேதிக்கு பிறகு சகோதரக்காரகன் செவ்வாய் சேர் சேர்வதனாலும் அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பதினோராம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஆரம்பத்தில் இளைய சகோதரர் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ ஒரு சில சங்கடங்களோ இல்லை கருத்து வேறுபாடுகளோ அவர்கள் மூலமாக வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ குடுக்கல் வாங்கலில் தகராறுகளோ வரலாம். விட்டு கொடுத்து செல்லவும். பதினோராம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலும் சீராகும். செவ்வாய் சேர்ந்த சகோதரக்காரர்களும் சகோதர ஸ்தானாதிபதியும் சேர்வதனால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் பிரச்சனை இருக்காது. எடுத்த காரியங்கள் வெற்றியும் நீங்கள் அடையலாம். முயற்சிகள் முயற்சிகளும் பலனளிக்கும். விஐபிகளுடைய தொடர்பும் உண்டாகும். ஒரு சில பயணங்களும் பதினோராம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையிலே நல்லபடியாகவே அமையும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் சனி பகவான். அவர் ஐந்திலே வக்கரத்துடன் இருக்கின்றார். நாலாம் வீட்டை எட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனாலும் சகோதரக்காரன் செவ்வாயுடன் பூமிக்காரகன் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதினாலும் பதினோராம் தேதிக்கு பிறகு நாலாம் வீட்டு அதிபதி வக்கரமாக இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருப்பதினாலும் அந்த வீட்டிற்கு குரு பகவான் விரையாதிபதி என்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அந்த வீட்டிற்கு குரு பகவான் பன்னெண்டு குடைவர் என்பதனால் இடமாற்றங்கள் உண்டு. அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களாகவும் இருக்கலாம். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றத்தை நோக்கி இந்த மாதம் உங்களுடைய பயணங்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மூலம் பூமியின் மூலமாக லாபங்களும் யோகங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் படிப்பில் கவனச்சிதறவு ஏற்படும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தாயினுடைய உடல் நலத்திலும் சற்று அக்கறையோடு இருக்க வேண்டும். அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களும் தனது உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடவர் சனி பகவான். அவர் ஐந்திலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். வக்கரத்தில் உக்ரபலம். அவர் புத்திர ஐந்தாம் வீட்டுக்கு காரகமான குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் சனிக்கு அவர் நாளிலே இருப்பதினால் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதே வேளையில் சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசா புத்தி நடந்தால் குரு பகவான் வக்கரமாக இருப்பதினால் பிள்ளைகள் மூலமாக சங்கடங்களோ அவர்களுடைய வாழ்வில் வளம் பெறவில்லையே அவரவர் வயதிற்கேற்ற என்ற கவலைகளும் உங்களுக்கு வந்து போகலாம் என்பதும் நினைவில் கொள்ளலாம். சாதகமாக இருந்தால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அவருடைய வாழ்வில் வயதிற்கேற்ற ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உயர்வை கண்டு உங்கள் மன மகிழ்ச்சி அடையும். அது உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. ராசிக்கு ஆறு குடைவர் குரு பகவான். அவர் எட்டிலே மறைகின்றார். ஆறு குடைவர் எட்டிலே மறைவதினாலும் மறைவதினாலும் ஆறிலே ராகு இருப்பதினாலும் அந்த ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பல வகையில் உங்களுக்கு பண உதவியும் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள், ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, நோய் நொடி என்று என்னெல்லாம் கெடுபலன்கள் இருக்கின்றனோ அந்த கெடுபலன்கள் எல்லாம் அந்த ஆறில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அழிப்பார். குறிப்பாக எதிரிகளை உதிரிகளாக ஆக்குவார். நோய் நொடியால் இருந்தாலும் அதிலிருந்து பூரணமாக வெளிவருவதற்கு கட்டாயம் அருள் புரிவார் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு குடைவர் செவ்வாய். அவர் நேராக ஏழை ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். களத்திரகாரன் சுக்கிரனும் உங்கள் ராசிநாதனும் சாதகமாக இருப்பதினால் குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் இளம்பெண்களும் இந்த மாதம் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் நிச்சயமாக திருமணம் யோகம் அமையும். திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கட்டாயம் எடுப கட்டாயம் நிறைந்திருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாகவும் அன்பாகவும் இருக்கலாம். பதினோராம் தேதிக்கு பிறகு செவ்வாய் எட்டிலே மறைந்தாலும் குருவுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும். இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் வெளியூர்களுக்கு வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். அது தொழிலுக்காகவோ அல்லது மற்ற விஷயங்களுக்காக இருக்கலாம். தற்காலிகமாக குடும்ப பிரிவினையும் பலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலுமே இருக்கின்றார். எட்டிலே குருவும் பதினோராம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சேர்ந்திருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதல வம்பு வழக்குகள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் குரு எட்டில் இருந்த குரு எட்டில் இருந்த ராசியை பார்ப்பதினால் அவர் ஆறு குடையவர் என்பதினால் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுதும் விழிப்புடனும் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது குடையவர் புதனாகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். அதனாலும் தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுகின்றது. ஒன்பதிலே ராசிநாதனும் ஆரம்பத்திலே சூரியனும் இருக்கின்றார்கள். அதனால் ஒன்பதாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு அருமையாக இருக்கும் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏழாம் தேதிக்கு பிறகு ராசிநாதனும் பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதனுடன் சேர்வதினால் ஒன்பதாம் வீடு ப பலமடைகின்றது. ஆனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் எதிர்பார்க்கலாம். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதம் உண்டாகும். குறிப்பாக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக தொழில்துறையில் லாபங்களும் வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது தெளிவு. அதே வேளையில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடியவர் பதினொன்று பதினொன்றுக்கு வருவார். அப்பொழுது சனி பார்ப்பது யோகம்தான். ஆனாலும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான சிக்கல்களும் சண்டை சச்சரவுகளும் ஏதோ ஒரு சங்கடங்கள் வரலாம். அல்ல என்றால் தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதன் மூலமாக வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். இது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இரு இருப்பதினாலும் சனி செவ்வாய் பார்வை வாங்குவதே அதற்கு காரணமாக அமைய அமையும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடவர் சந்திரன். அங்கே ஆரம்பத்திலே புதனும் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் இருப்பதினால் பத்தாம் வீட்டை வைத்து பார்ப்பதனால் பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன், அவர் நாள் கிரகம். பத்தாம் வீட்டை வைத்து பார்ப்பதனால் மற்ற கிரகங்கள் பத்தாம் வீட்டிற்கு பதினொன்னிலே குருவும் செவ்வாயும் இருப்பதினால் பத்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் கிடைக்கின்றது. ஆனால் பத்தாம் வீடு வலிமை அடைகின்றது. இருந்தாலும் பத்தாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதினால் தொழிலதிபர்கள் தனது தொழிலில் முழு கவனத்தோடும் நேரடியாக உங்களுடைய கட்டுப்பாட்டிலும் உங்களுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பணியில் இருப்பவர்களும் அக்கறையோடும் விழிப்புடனும் தர்மத்துடன் தனது காரியங்களை செய்ய வேண்டும். இல்லையென்றால் பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பதவி உயர்வும், இல்லை என்றால் இடமாற்றங்களும் வரலாம், வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படி இடமாற்றங்கள் வந்தாலும் நீங்கள் தாராளமாக செல்லலாம். அதன் மூலமாக எதிர்காலம் சிறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பதினாறாம் தேதிக்கு பிறகு பத்திலும் இருக்கின்றார். பதினோராம் வீட்டை ஆரம்பத்திலே சனியும் பிறகு செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் மாத முற்பகுதியில் சகோதரர் மூலமாக, மூத்த சகோதரர் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். நினைத்த காரியங்கள் ஈடேறும். ஆனால் பதினோராம் பதினோராம் தேதிக்கு பிறகு சனி செவ்வாய் பார்வை சனி செவ்வாய் பார்வை பதினோராம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே பதினோராம் வீட்டு அதிபதி இருப்பதினாலும் மூத்த சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களோ வீண் விரோதங்களோ அல்லது ஏதோ பணப்பிரச்சனைகளோ வரலாம் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கும். இந்த ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு பதினொன்றிலுமே வருகின்றார். பன்னெண்டிலே கேது இருப்பதினாலும் பத பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு செவ் புதன் செவ்வாய் சனி செவ்வாய் பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக இருக்கும். தேவையற்ற பயணங்களும் இருக்கலாம். ஆக மாத பிற்பகுதியில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் நிதானித்து முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற கால விரயமும் பண விரயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் பிற்பகுதியில் எச்சரிக்கை தேவை என்பது பன்னெண்டாம் வீடும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. ஆக thulam ராசிக்கு july மாத பலன்கள் மாத ஆரம்பத்திலும் பலவிதமான சாதனைகளும் சந்தோஷங்களும் தனவரவும் இருந்தாலும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் கூடுதலான அளவு நீங்கள் எச்சரிக்கையும் கவனத்துடன் இருக்க வேண்டும். thulam ராசிக்காரர்கள் காளாஸ்திரிக்கு சென்று வருவதும் அருகாமையிலுள்ள விநாயகர் பெருமானை வழிபடுவதும் எல்லையற்ற பலன்களை தரும். ஒரு முறை அவர்கள் சிங்கப்பெருமாள் கோயிலுள்ள லட்சுமி நரசிம்மரை சென்று தரிசனம் செய்து வரலாம். அல்லது அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மரை சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.